ஹலோ மக்களே, எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் வந்து இன்றைக்கி ஒரு புதுமனை புகுவிழா ஒன்றுக்கு தான் போயிருந்தோம். ஸோ அவங்க வந்து மேல் மாடி வீடு கட்டியிருந்தாங்க. பார்க்க வந்து அழகாக சூப்பராக இருந்துச்சு. லைட் ப்ளூ கலரில் வந்து பெயிண்ட் எல்லாமே வந்து கொடுத்துருந்தாங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி இதில் சூப்பராக அழகாக இருக்குது. நாங்களுமே வந்து ஃபோட்டோ வீடியோஸ் எல்லாமே எடுத்துகிட்டு புதுமனை புகுவிழா வந்து நான் கொண்டாடிட்டு வந்துட்டோம். ஸோ இன்னொரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். அண்டில் then பாய்.
அங்கே இல்லை ஓட்டு.
எங்கட கோடு, எங்கட பின்னு கோடு.
ஆ ஆ ஆ நல்லா கிளியரா. அம்மா வேணும் சரி இருக்கா.